Cuddalore மாநகராட்சியில் காணாமல் போன 60 குப்பை சேகரிக்கும் கிடங்குகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது தொடர்பான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விவேக் வழங்க கேட்கலாம். வணக்கம் விவேக், கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கடலூர்ல மேயர் விடுத்த 24 மணி நேர எச்சரிக்கையை தொடர்ந்து மாயமான குப்பை சேகரிப்பு வாகனங்கள் தற்போது கொண்டு வரப்பட்டு ஒரே இடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாநகராட்சியில பாத்தீங்கன்னா 45 வார்டுகள் உள்ளது. இவற்றில குப்பை பெரும்பாலான இடங்கள்ல அகற்றப்படவில்லை என பொதுமக்களிடமிருந்து தொடர்ந்து புகார் வந்த வண்ணம் இருந்தது. இதனை அடுத்து நேற்று மாநகராட்சி பகுதிகளில் குப்பை முறையாக சேகரிக்கப்பட்டு அகற்றப்படுகிறதா என கடலூர் மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா, அதே போல மாநகராட்சி ஆணையாளர் அனு ஆகியோர் நேரடி ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது குப்பை வாகனங்கள் குறைந்த அளவில் இருந்ததால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் ஒப்பந்ததாரரை அழைத்து விசாரணை மேற்கொண்டார். அப்பொழுது அதுல அந்த ஒப்பந்ததாரும் அதிகாரிகளும் சரியாக பதிலளிக்காத நிலையில மாநகராட்சிகளால வழங்கப்பட்ட 130 வாகனங்கள்ல 60 வாகனங்கள் மாயமானது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா 24 மணி நேரத்துல அந்த மாயமான வாகனங்கள் கொண்டு வரப்பட வேண்டும், இல்லை என்றால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். இதனை அடுத்து அந்த 24 மணி நேரம் முடிவடைந்ததற்கு இன்று அந்த மாநகராட்சி வாகனங்கள், அதாவது மாயமான மாநகராட்சி வாகனங்கள் கடலூர் பகுதிக்குட்பட்ட மாநகராட்சி பகுதிக்குட்பட்ட குப்பை சேகரிக்கும் இடமான பாபு கலையரங்கம் என்ற இடத்துல கொண்டு வந்து நிறுத்தப்பட்டது. தொடர்ந்து அந்த வாகனங்கள் அனைத்துமே பழுதடைந்து சேதமான இருந்த நிலையில அந்த வாகனங்கள் அனைத்தும் சீரமைக்கப்பட்டு மீண்டும் குப்பை சேகரிக்க பயன்படுத்தப்படும் என்ற ஒரு தகவலை மாநகராட்சி மேயர் தெரிவிக்கிறார். நேற்று மாநகராட்சி மேயர் தொடர்ந்து பல்வேறு இடங்கள்ல இந்த குப்பை சேகரிப்பு ஆய்வு கொடுத்து அவர் மேற்கொண்ட விசாரணை அடுத்து தற்போது அந்த மாயமான வாகனங்கள் அனைத்துமே தற்போது கொண்டு வரப்பட்டு ஒரு இடத்துல சேகரித்து வைக்கப்பட்டு வருகின்றன.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி விவேக்.